Hello friends, welcome to MahaRathan Times. என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோடு இன்றைக்கான விலாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான விலாக் ஒரு மார்னிங் ரொட்டீன் தான். இந்த விலாக் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. ஏன்னா வந்து பொங்கல் செலிப்ரேஷன் காலேஜில், மகாபாப்பா காலேஜில் இன்றைக்கி பொங்கல் செலிப்ரேஷன் இருக்குது. அது எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது. மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்ம வீடியோக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் எப்பவும் போல் 4:30 மணிக்கே எழுந்திரிச்சு வீட்டில் இருக்க உள்ளெல்லாம் வந்து க்ளீனிங் பண்ணிவிட்டு வாசல் கூட்டி கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6:30 மணிக்கெல்லாம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டேன். கிச்சனுக்கு வந்துட்டேன். இப்போ கிச்சன் வேலை வந்து நடந்துகிட்டு இருக்கு. பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. ஹேர் பேக் போடலான்னு சொல்லிட்டு, ஏன்னா இன்றைக்கி வந்து பொங்கல் செலிப்ரேஷனுங்கிறதுனால கொஞ்சம் ஹேர் பேக்கும் ஃபேஸ் பேக்கும் வேணுமா அப்படின்னா, அதனால அவளுக்கு தாங்க ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னும் வந்து கொஞ்சம் விடியவே இல்லை பாருங்கள், இருட்டிகிட்டே இருக்குது.
இப்படியே எடுக்கட்டா?
கரெக்டாக இப்போ வந்து 6:30 ஆகுது.
நவராதுமா.
ஹேர் பேக்குக்கு என்ன ரெடி பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆலுவேரா பெட்டல்ஸ் வந்து 2 எடுத்துக்கிட்டேங்க. அதை நல்லா மேலே இருக்கிற ஸ்கின் நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு அதை நல்லா கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக விளக்கெண்ணெய், அதோட கொஞ்சமாக வந்து கோகோனட் ஆயில் மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து பிளெண்ட் பண்ணியாச்சு. பிளெண்ட் பண்ணிவிட்டு அதை தான் தலைக்கு போட்டிருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை இருந்ததுன்னா அதையும் சேர்த்துருக்கலாம். என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, அதனால் வந்து நான் அதை மட்டும்தான் போட்டேனே. கொஞ்சமாக வந்து வெந்தயமும் ஆட் பண்ணிக்கிட்டேன். வெந்தய பவுடர் வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அதையும் போட்டுக்கலாம். வெந்தயம் யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து டேண்ட்ரஃப் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கிளியர் ஆகிடும். அதே போல் நமக்கு ஆலுவேரா ஜூஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுனால நம்மளோட ஹேர் வந்து நல்லா சில்கியாக இருக்கும். கஞ்சி தண்ணி எடுத்து வச்சுட்டேன், சாதம் வடிச்சிட்டேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கஞ்சி தண்ணியில் சீயக்காய் போட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சிடணும். நல்லா சுடு தண்ணி, நல்லா சுடு கஞ்சியில் போட்டு வச்சோம் அப்படின்னா அந்த சீயக்காய் வந்து நல்லா ஊறிடுச்சுன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா குவான்டிட்டி அதிகமாக கிடைக்கும். அப்போ நம்ம தலை வந்து நல்லா கசக்கிறப்ப நமக்கு வந்து ஃபுல்லாக வந்து நல்லா இருக்குங்க ஹேரு. அதே மாதிரி ஹேர் ஃபால் ஆகாது. நம்ம சீயக்காய் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஹேர் ஃபால் ஆகாது. நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுனால நம்மளோட ஹேர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஹேர் ஃபால் வந்து நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் எப்போவுமே வந்து ஷாம்பு யூஸ் பண்ணுறதே கிடையாது, சீயக்காய் தான் யூஸ் பண்ணுறது. இது நல்லா வந்து கஞ்சி தண்ணியில் போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துட்டேன். மகா பாப்பாவும் இன்றைக்கி வந்து அவளோட வேலை வந்து இந்த சிங்க்கு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணி போட்டுட்டா.
நான் வந்து கொஞ்சமாக வந்து இப்போ வெஜிடபிள் ரைஸ் வந்து மதியத்துக்கு செஞ்சுட்டு காலையில் பூரி உருளைக்கிழங்கு பண்ணலான்னு வந்து பிளான் பண்ணியிருக்கேன். வெஜிடபிள் ரைஸ் வந்து குக்கரில் வந்து போட்டு வச்சாச்சுங்க. வெஜிடபிள்னால் வெஜிடபிள் போடவே இல்லை, வெறும் தக்காளி மட்டும்தான், தக்காளி சாதம் மாதிரி தான் பண்ணியிருக்கேனே. ஏன்னா வந்து வெஜிடபிள்ஸ் அவ்வளோவா இல்லை, ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. இனிமே தான் வாங்கிட்டு வரணும் பொங்கலுக்கு. அப்புக்குட்டி தான் வெங்காயம்லாம் ஃபுல்லாக கட் பண்ணிகிட்ருக்கானே, அவன் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் தான் கட் பண்ணிகிட்ருக்கான். எனக்கு வந்து மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு எந்த வேலை முடிப்பேன் அப்படின்னா, வீடு எழுந்த உடனே முதல்ல வந்து வீடெல்லாம் பெருக்கிட்டு கீழே வாசல் பெருக்கி கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு பூஜை பண்ணிட்டேன் அப்படின்னா தான் எனக்கு வந்து ஒரு 70% வேலை எல்லாமே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் கிச்சனில் வந்து பாத்திரம் எல்லாம் எடுத்து சிங்கில் போட்டு கவுண்டர் டாப் நீட்டாக தொடச்சி விட்டுட்டு கேஸை தொடச்சிட்டேன் அப்படின்னா உடனே சமைக்கிறதுக்கான வேலை எல்லாமே ரெடி ஆகிடும். நான் கீழே வாசல் தெளிக்க போகிறேன் இல்லைங்களா, அப்போவே அரிசி பருப்பு இது எல்லாமே ஊற வச்சுட்டு போயிடுவேன். அது ஃபுல்லாக ஊறிக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நான் குளிச்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு நான் கிச்சனுக்கு வந்து சமைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாத்திரம் வந்து பாப்பா வந்து ஃபுல்லாக வந்து கழுவி எடுத்துகிட்டு போயிட்டு டப்பில் வெளியே வச்சுருவா வெயிலில். அப்புக்குட்டி எனக்கு கொஞ்சமாக வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் எதனா இருந்தது அப்படின்னா அதெல்லாம் நறுக்கி கொடுத்துருவான். பூண்டும் கொஞ்சமாக உரித்து கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து வெஜிடபிள் ரைஸ் வந்து ஒரு பக்கம் வந்து ரெடி ஆயிடுச்சு, குக்கரில் வச்சுட்டேன். இன்னொரு பக்கம் ஒரு வாணலியில் வந்து இப்போ உருளைக்கிழங்கு கிரேவி வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு பக்கம் எஃப்எம் ஓடிக்கிட்டே இருக்கும். காலையில் எந்திரிச்ச உடனே எஃப்எம் போட்டு விட்டேன்னா நான் பாட்டு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பேன். என்கிட்ட கருவேப்பிலை இல்லாதனால கருவேப்பிலை போடலை. இது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அப்புக்குட்டி தான் எனக்கு வந்து இந்த உருளைக்கிழங்கெல்லாம் உரித்து கொடுத்தானே. பால்காரண்ணை வந்துட்டாங்க, பால் காய வச்சாச்சு. சாமிக்கு வந்து நம்ம பால் கொண்டு போய் வச்சிடலாம். வச்சுட்டு அப்படியே சமைக்கிற வேலை ரெடி ஆகிட்டே இருக்குது. ஒர்க்கிங் விமனாக இருந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டு வேலை சீக்கிரம் ஆகணும்னா இந்த டிப்பை யூஸ் பண்ணி பாருங்கள். நான் என்ன ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னா, நான் ஒரு 4:30 மணிக்கு எந்திரிச்சேன் அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே கரெக்டாக ஒரு 5:15க்கு இல்லைன்னா 5:30 மணிக்கு கண்டிப்பாக எந்திரிச்சிருவாங்க. யாருமே 5:30 மணிக்கு மேலே எங்கள் வீட்டில் தூங்கவே மாட்டாங்க. ஹாலிடேஸாக இருந்தால் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்து தூங்கலாம், 6 மணி வரைக்கும் இல்லைன்னா 6:30 வரைக்கும் கூட தூங்கலாம். பட் ஒர்க்கிங் டேஸாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே 5:30 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவாங்க. நான் 4:30 மணிக்கு எழுந்திரிச்சு என்னோடய ஆஸ் யூஷுவல் ஒர்க் எல்லாமே பண்ணுவேன். 5:30 மணிக்கு எழுந்திரிச்சு பாப்பா அப்புக்குட்டி எல்லாருமே வந்து ப்ரெஷ் பண்ணிவிட்டு அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் படிக்கிற வேலை இருந்ததுன்னா உட்காந்து படிப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு வந்து கிச்சனில் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. பாப்பா பாத்திரம் கழுவி கொடுக்குறா அப்படின்னா அப்புக்குட்டி வந்து எனக்கு கவுண்டர் டாப் தொடச்சி கொடுக்கறது இது எல்லாமே பண்ணுவான். ஏன்னா காலையிலேயே நான் வீடெல்லாம் பெருக்கியாச்சு, அதனால எந்த வேலையுமே கிடையாது. எனக்கு கிச்சனில் ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னா எல்லா வேலையுமே முடிஞ்சிருங்க. ரொம்பவே ஈஸியாக முடிக்கலாம். நம்ம வந்து ரொம்ப பெருசாக வந்து வேலையெல்லாம் அதிகமாக இருக்கேன்னு சொல்லிட்டு யோசிக்கவே தேவையில்லை. வீட்டில் எல்லாருக்குமே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள் எல்லாமே ஷேர் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா சீக்கிரமாகவே வீட்டு வேலை முடிஞ்சிடும்.
சமையல் வேலை கரெக்டாக 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஏன்னா வந்து 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் தான் என்னால் 7:30 மணிக்குள்ளே காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு, லன்ச் எல்லாமே ரெடி பண்ண முடியும். பாப்பா கரெக்டாக 7 மணிக்கு தான் கிச்சனுக்குள்ளே வருவாளேங்க. அந்த 1 ஹவரில் என்னோடய வேலை எல்லாமே முடிஞ்சிடும். பாத்திரமும் எதெல்லாம் வந்து அழுக்கு பாத்திரம் இருக்கோ அது எல்லாமே சிங்கில் போட்டுருவேன். 7 மணிக்கு வந்தான்னா கரெக்டாக 7:30க்கு எல்லாமே வந்து ஃபுல்லாக வாஷ் பண்ணி டப்பில் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டு வெளியே வச்சுருவா. அதுக்கப்புறம் வந்து என்னோடய வேலை முடிஞ்சிடும். அதுக்குள்ளே கிச்சனில் எல்லா வேலையும் முடிச்சிடுவேன். சமையல் வேலையெல்லாம் நான் போயிட்டு ரெடி ஆயிடுவேன். கரெக்டாக வந்து 7:30க்கு நான் கிச்சனை விட்டு வெளியே போயிடுவேன். பாப்பா அப்படியே வந்து ஃபுல்லாக அதெல்லாம் வந்து முடிச்சுட்டு பூரியெல்லாம் கொஞ்சம் வந்து தேய்ச்சி கொடுத்தா. தேய்ச்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் டிஃபன் பாக்ஸில் ஃபுல்லாக வந்து பேக் பண்ணுறது இது எல்லாமே பாப்பாவோட வேலை தான். அப்புக்குட்டி வந்துடுவான். அப்புக்குட்டி வந்தான் அப்படின்னா சுடு தண்ணியெல்லாம் நல்லா வந்து கெட்டிலில் வச்சு சூடு பண்ணி வாட்டர் பாட்டில் எல்லாத்தையும் ஃபில் பண்ணுறது இது எல்லாமே அப்புக்குட்டியோட வேலைங்க. இந்த மாதிரி எல்லாமே தனித்தனியாக செஞ்சு முடிச்சிடுவோம். எல்லாமே வந்து நான் தான் செய்யணும் அப்படின்னு கிடையாது. இது இந்த வேலை இவங்கங்க முடிச்சிட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து கிச்சனில் வேலை செய்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். 7:30க்கு நான் கிளம்பி போனேன் அப்படின்னா 8 o'clock நான் ரெடி ஆகிட்டு நானும் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிடுவேன். இன்றைக்கி மகா பாப்பாவுக்கு வந்து பொங்கல் செலிப்ரேஷனுங்கிறதுனால ரொம்ப சீக்கிரமாக ரெடி ஆகிட்டா. அவளுக்கு சாரீ கட்டி விட்டேன். அதுக்கே கொஞ்சம் வந்து டைம் ஆயிடுச்சு. சாரீ கட்டி விட்டேன்.
கவுண்டர் டாப்லாம் இன்றைக்கி பாப்பா துடைக்கல. அதனால் நானே வந்து வேக வேகமாக ஃபுல்லாக தொடச்சி விட்டு சிங்கெல்லாம் நல்லா கழுவிட்டு ஒரே ஒரு தண்ணி பாத்திரம் அது மட்டும் வந்து கழுவிட்டேன். அந்த தவளையை மட்டும் கழுவிட்டு ஃப்ரெஷ் வாட்டர் பிடிச்சிட்டு வந்து இறக்கிட்டு சுட சுட எனக்கு கொஞ்சம் காஃபி போட்டுக்கிட்டேங்க. ஏன்னா வந்து ஒரு 9 o'clock அது போல் காஃபி குடிக்கலான்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் முடிஞ்சுது. அதுக்கடுத்து நான் ரெடி ஆகிட்டு பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி பொங்கல் செலப்ரேஷனுங்கிறதுனால அவளுக்கு சாரீ கட்டி விட்டேன். அதுவே கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. இன்றைக்கி அவளுக்கு வந்து இந்த நெக் செட் தான் போட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சேன். ஆனால் ஃபைனலாக இதை அவள் போட்டுகிட்டே காணோம். சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா கோல்டு இயரிங்கே சின்னதாக போட்டுக்கிட்டு அப்படியே வந்து சின்ன செயின் வந்து போட்டுகிட்டு போயிட்டுருக்கா. இது ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த செட்டு வந்து பார்த்திங்கன்னா 180யோ 200ஓ அவ்வளோதான் வாங்கினேங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த செட்டு போட்டுட்டு போயிருந்தா அப்படின்னா ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். இதை எடுத்துகிட்டு போம்மா, நீ போய் காலேஜில் கூட போட்டுக்கோ அப்படின்னு சொன்னால் அப்புறம் மறந்துட்டுருக்கா. நான் ஸ்கூல்லேருந்து வர்றதுக்குள்ளே வந்துட்டு இருந்தாங்க. வந்து தூங்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் கேட்டால் நான் மறந்துட்டேம்மா, வீட்லேயே வச்சுட்டு போயிட்டேன் அப்படின்னு சொன்னால். இந்த செட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக வந்து மகாலட்சுமி போட்ட மாதிரி இருக்கும். அவளுக்கெல்லாம் சாரீ கட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தலையெல்லாம் கொஞ்சம் சிக்கு வடிச்சு விட்டேன், ட்ரையர் போட்டு விட்டேன். அது எல்லாம் முடிச்சுட்டு ரெடி ஆகிட்டு நானும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேங்க. இன்றைக்கி தெரியாதனமாக ஒரு பஸ் ஏறிட்டேன். அந்த பஸ்ஸில் போயிட்டு இறங்குறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. சில ரூட் பஸ்லாம் ஏறின உடனே நல்லா வேகமாக போயிடும். ஒரு 10 நிமிஷத்தில் வந்து நான் வந்து இறங்குற இடம் வந்து வந்துடும். ஆனால் இன்றைக்கி ஒரு பஸ் ஏறிட்டேன். ஒவ்வொரு ஸ்டாப்பிங்லேயும் ஒரு 5 நிமிஷம் நின்று நின்று நான் போய் இறங்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இன்றைக்கி செம்ம வந்து ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அதுக்கப்புறம் நானும் கிளம்பி போயிட்டேன். மகா பாப்பாவோட காலேஜு நல்லா வந்து பொங்கல் செலிப்ரேஷனுக்கு கோலம்லாம் போட்டிருக்காங்க. நல்லா டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் இருந்ததுமா. ரொம்ப சூப்பராக ஜாலியாக என்ஜாய் பண்ணேன் அப்படின்னு சொன்னால். கரும்பெல்லாம் வச்சு பொங்க பானைலாம் வச்சு நல்லா வந்து பொங்கல்லாம் பண்ணியிருக்காங்க.
செம்மையாக என்ஜாய் பண்ணோமா அப்படின்னு சொன்னாங்க. இந்த லைஃப் வந்து திரும்பவும் நம்ம நினச்சி பார்த்தா கூட திரும்பவும் நமக்கு வரவே வராது. அதனால வந்து காலேஜ் லைஃப்லாம் மிஸ் பண்ணாமல் நல்லா என்ஜாய் பண்ணுன்னு சொன்னேன். பசங்கள்லாம் செம்மையாக டான்ஸ் ஆடி இருக்காளுங்க. அதுக்கப்புறம் வந்து டீச்சர்ஸ் எல்லாம் வந்து நல்லா வந்து என்ஜாய் பண்ணியிருக்காங்க. கோலம்லாம் செம்ம பெருசு பெருசாக போட்டிருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருந்திருக்கு. நல்லா பொங்கல்லாம் வச்சு முடித்த பிறகு, பூஜையெல்லாம் முடித்த பிறகு ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்குது. எல்லாமே வந்து டான்ஸ் ப்ரோக்ராம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பு சுற்றுற ப்ரோக்ராம், சிலம்பம் இந்த மாதிரி எல்லாமே இருந்திருக்கு. சிலம்பமும் இருந்திருக்கு. அதே போல் வந்து ஸ்டேஜ்லேயும் வந்து டான்ஸ் ஆடியிருக்காங்க. அதே போல் வந்து கீழே கிரவுண்ட்லேயும் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டான்ஸ் ஆடியிருக்காங்க. செமையாக ஆடியிருந்தாங்க. நானே பார்த்தேன். எனக்கு வந்து இந்த வீடியோவில் தான் நான் பார்த்தேனே. நான் வந்து அவங்க காலேஜுக்கு போகல. எங்கள் ஸ்கூலில் பொங்கல் செலிப்ரேஷன் இந்த வருஷம் இல்லவே இல்லைங்க. நீங்களும் இது போல் பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணீங்க அப்படின்னா பொங்கல் செலிப்ரேஷன்லாம் நல்லா பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவங்க காலேஜ் ஸ்டாஃப் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா உரி அடிக்கிற அந்த ப்ரோக்ராம் வந்து வச்சுருக்காங்க. 4 உரி மேலே கட்டி வச்சுருக்காங்க. அதில் ஒரு ஸ்டாஃப் சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பிடிச்சி அடிச்சிட்டாங்க. ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதே போல் பானை ரொம்ப கெட்டியாக இருந்தனால அந்த குச்சியில் வந்து தட்டுப்பட்டாலும் அது உடையவே இல்லைங்க.
அடிக்க போறாங்கடி, அடிக்க போறாங்கடி. அடிக்கலாம் அடிக்கலாம் அடி. ஏ அது ரொம்ப ஜம்ப் ஆகுது, அது பாரு. பின்னால வந்து அப்படியே டம்முன்னு அடிச்சுட்டாகணும். ஏ செம ஸ்ட்ராங்கா இருக்குது. என்ன பாட்டு?
பொங்கல் செலிப்ரேஷன் இப்படி தாங்க போச்சு. நீங்கள் நம்ம வீடியோவுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட லைஃப்பில் நீங்கள் என்ஜாய் பண்ண அந்த மெமரிஸ் எல்லாம் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.
நம்மள மாதிரி எல்லாரும் இருந்தாங்கன்னா.
அது வரைக்கும் பாய். Thanks for வாட்சிங்.
இங்க பாரு.